Jai Sairam, Jai Guru Deva Datta. ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு முப்பத்தி ஏழு. உயிர்கள் பிறப்பது எவ்வளவு சகஜமோ மரணிப்பதும் அவ்வளவு சகஜமே. ஆனால் மரணத்திலிருந்து தப்பித்து மோட்சம் அடையும் அவகாசம் ஒரு மனிதர்களுக்கு மாத்திரமே உண்டு. இவ்விதமாக மனிதனின் உடல் மாத்திரமே உயர்ந்த லாபத்தை அடைகிறது. புத்தியற்றவர்கள் மரணமடைகின்றனர். பக்தி ஞான சொரூபர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள். ஆத்மா பரிசுத்தமானது. அப்படிப்பட்ட சுத்த ஆத்மாக்கள் இறைவனோடு கலக்கும் அவகாசம் மனிதருக்கே உண்டு. இதய மலினங்களை நீக்கி இந்திரியங்களின் ஆட்சியிலிருந்து விலகி விஷ வாசனைகளுக்கு தூரமாக இருந்து யார் சம்சார பந்தங்களை உடைத்து கொண்டு மனதை என்மேல் வைத்து வாக்கினால் என் நாமத்தை ஸ்மரித்து அவர்கள் தியானத்திலும் கண்களிலும் வாக்கிலும் இதயத்திலும் என்னையே ஸ்மரணை செய்து தரிசிக்கின்றாரோ, யாருடைய செயல்கள் எல்லாம் என்னை பற்றியதாகவே இருக்குமோ, யார் என்னை அனன்யமாக நேசிக்கிறார்களோ, யார் இறக்கும் தருணத்தில் கூட என் வடிவத்தை பார்த்து கொண்டிருப்பாரோ, அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாய் மோட்சத்தை அடைகிறார்கள். மனம் இறக்கும் நேரத்தில் எதை விரும்புகிறதோ அதுவே பிராப்திக்கும். பூர்வ ஜென்ம ஞானம் சம்சாரங்களையொட்டி மறு ஜென்மங்கள் இருக்கும். இது சாஸ்திரங்களால் உரைக்கப்பட்டது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.